Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். அரசியலே வேணாம், ஆளை விடுங்கப்பான்னு சொல்லி Vijay வந்து அரசியலை விட்டு விலகிறதுக்கு தயாராகிட்டாரு. மாட்டிவிட்ட ஆதவ அர்ஜுனாவை புஸ்ஸி ஆனந்தை நினச்சி அவர் கடும் கோபத்தில் இருக்கார். அப்செட் ஆகி போயிருக்கிறதுனால நம்மளுக்கு ஆட்சியும் வேணாம், முதலமைச்சர் சீட்டு வேணாம், அரசியலுமே வேணாம், நம்ம விட்டால் போதுங்கிற முடிவுக்கு அவர் வர்றதுக்கு காரணம் நடந்த சம்பவங்கள் வந்து அவர் எதிர்பார்த்தது இல்லாமல் எதிர்மறை ஆயிடுச்சு. இந்த சூழ்நிலையில் இதுலேருந்து எப்படியாச்சும் நம்ம தப்பிக்கிறதுக்கு வழி என்னன்னு பார்க்குறப்ப பாஜகவும் தேவையில்லாத ஒரு திட்டங்களை போட்டு அது த செஞ்சதெல்லாம் தவறுங்கிற மாதிரி வெளிச்சம் போட்டு காட்டின மாதிரி ஆன பிறகு Rahul Gandhi யையாவது சந்தித்து எப்படியாவது இதுலேருந்து என்னை ஆளை மட்டும் விட்டுருங்க, நான் அரசியல்லாம் தலையிடலைன்னு கெஞ்சுறதுக்கு தான் தூது விட்டுருக்காரு Athav Arjuna வை தனி ஃப்ளைட்டில் டெல்லிக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது. அப்படி டெல்லி போன Athav Arjuna வந்து ஒரு வழக்கறிஞர் மூலியமாக Rahul Gandhi யை சந்தித்து எப்படியாவது இதுலேருந்து எங்களை காப்பாற்றி மட்டும் விட்டால் போதும், எங்களுக்கு அரசியலும் வேணாம் ஆட்சியும் வேணாம் அப்படின்னு கெஞ்சுறதுக்கு இவர் தயாராக இருந்தாலும் இவரை சந்திக்க Rahul Gandhi தயார் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு செய்தி வருது. இன்னொரு பக்கம் வந்து மதுரை ஹைகோர்ட்டில் வந்து முன்ஜாமீன் கேட்ட புஸ்ஸி ஆனந்த் அவரை வந்து நீதிபதிகள் கேட்குறப்ப இதுக்கு நான்லாம் பொறுப்பு இல்லைங்க, மாவட்ட செயலாளர் மதியழகன் தாங்க பொறுப்பு, அவரை பிடிச்சி இங்கே உள்ளே போட்டுருங்க, என்ன ஆளை விடுங்கன்னு சொன்ன உடனே தான் மாவட்ட செயலாளர் மதியழகன்னா அந்த கரூர் நகர செயலாளர் பிடிச்சி இப்போ உள்ளே போட்டாங்க. இதை கேட்ட உடனே தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகம் ஆகா மதியழகன் பாவம் அவர் அப்பாவி மனுஷன் மாவட்ட செயலாளர் பிடிச்சி உள்ளே போட்டாங்க, நாளைக்கு நம்மளுக்கு இதுதான், நம்மளுக்கு பொறுப்பு இல்லாமல் இந்த புஸ்ஸி ஆனந்த் தப்பிச்சுக்கிட்டாரு பார்த்தீங்களா, Vijay உம் ஒன்றும் கண்டுக்கல, புஸ்ஸி ஆனந்தும் கண்டுக்கல, ஆதவ அர்ஜுனாவும் கண்டுக்கல, இந்த கட்சிக்கு வேலை பார்த்தா நாமளுக்கு நாளைக்கு நம்மளுக்கு இதுதான்டான்னு சொல்லி எல்லா நிர்வாகிகளும் உஷாராயிட்டாங்கங்கிற மாதிரியும் செய்தி வர ஆரம்பிச்சிருக்கு. இதையெல்லாம் கேள்விப்பட்ட Vijay அப்செட் ஆகி போயிட்டு தான் ஐயோ நம்மளை அரசியலே வேணாங்கிற முடிவுக்கு வந்துட்டாருங்கிற மாதிரி செய்தி வருது. அந்த அளவுக்கு உள்ளே நடந்த விஷயங்கள் என்ன, ஏன் இந்த முடிவுக்கு வந்தாருங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கு அடுத்து சனி வந்துச்சு, சனிக்கிழமை வந்துச்சு. அந்த சனிக்கிழமை என்னாச்சு, நாற்பத்தி ஒரு இன்னுயிர்கள் வந்து இறந்தாங்க. அந்த நாற்பத்தி ஒரு பேர் இறக்குறதுக்கு யார் காரணம்? முக்கியமாக காரணம் அந்த நிகழ்ச்சியை நடத்தினவங்க, அந்த நிகழ்ச்சிக்கு வந்த அந்த கட்சியுடைய தலைவர், கட்டுப்பாடு இல்லாமல் அங்கே வந்து ஆட்டம் போட்ட அந்த கட்சியுடைய ரசிகர்கள், தொண்டர்கள். இது எல்லாருக்கும் தெளிவான விஷயம். ஆனால் இதை எப்படியாச்சும் திசை மாற்றி மடை மாற்றி காவல்துறை மேலே பழியை போட்டுருவோமா, முதலமைச்சர் மேலே பழியை போட்டுருவோமா, அரசு மேலே பழியை போட்டுருவோமான்னு சொல்லி தாமே தவெகவுடைய இந்த சில ஐடி டீமும் பாஜகவும் சேர்ந்து செஞ்ச சதி பரப்புன பொருளெல்லாம் எடுபடலை. காரணம், பொய்க்கு வந்து ஆதாரம் இருக்காதுல்ல, உண்மைக்கு நிறைய ஆதாரம் இருக்குது. நடந்த நிகழ்ச்சிகளை இப்போ அவங்கவுங்க கையில் செல்ஃபோன் வச்சுருக்காங்க, வீடியோ எடுத்துட்டாங்க. இப்போ அது பூரா ஆதாரமாக இருக்கிறப்ப வசமாக மாட்டிக்கிருச்சு தமிழக வெற்றி கழகம். அப்போ என்ன நடந்திருக்குது?
குறிப்பிட்ட நேரத்தை விட ஏழு ஏழரை மணி நேரம் லேட்டாக வர்றாரு Vijay அவர்கள். பன்னிரெண்டு மணிக்கு கரூரில் வந்து பிரச்சாரம் பண்ணுறதா சொல்லி பத்து மணிக்கே கூட்டத்தை கூட்டிட்டு இரவு ஏழு மணிக்கு இவர் வந்தால் அந்த ஏழு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் அந்த கூட்டத்தில் காத்திருந்தவனுடைய நிலை என்ன? இப்போ நீங்கள் ஏழு மணி நேரமாக லேட்டாக வந்த Vijay எப்படி வர்றீங்க? தனி சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் வர்றீங்க. திருச்சியில் விமான நிலையத்தில் இறங்கி அந்த பஸ்ஸில் வர்றப்ப உங்களுக்கு வர்ற பஸ்ஸு எப்படி பஸ்ஸு? சொகுசு பஸ்ஸு. அது பங்களா மாதிரி வசதி உள்ள பஸ்ஸு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி மூணு அடி நீளம், பத்து அடி அகலம். அந்த ரூமில் அந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா முகப்பில் டிரைவருக்கு அழகான சீட்டு, அதுக்கு பக்கத்தில் தலைவர் உங்களுக்கு Vijayக்கு அழகான சீட்டு, டிரைவருக்கு பின்னாடி மற்ற நேரத்தில் ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு பெட்டு, அதுக்கு பிறகு அந்த பஸ்ஸுக்குள்ளே ஒரு ஹாலு, அந்த ஹாலுக்கு அடுத்து பெட்ரூமு, பெட்ரூமுக்கு அடுத்து டைனிங் ரூமு, அதுக்கு அடுத்து பாத்ரூமு. இவ்வளவு சர்வ வசதியும் கொண்ட பங்களா மாதிரி ஒரு காரில் வர்றீங்க, ஃபுல் ஏர் கண்டிஷனில். அப்படி வந்து அது மேலே ஏறி நின்று ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் பேசுகிறீங்க, அதுக்கு மேலே உங்களால் நிற்கவே முடியாது. இப்படி சார்ட்டர்டு தனி விமானத்தில் வந்து இப்படி சொகுசு பஸ்ஸில் வந்து இருபது நிமிஷம் நிற்கிற, அதுக்கு மேலே நிற்க முடியாத உங்களுக்கு ஏழு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் உங்கள் உங்களை பார்க்க வந்த உங்கள் ரசிகர்கள், கட்சிக்காரங்க, தாய்மார்கள் உணவு இல்லாமல், தண்ணி இல்லாமல், கழிப்பிட வசதி இல்லாமல், சரியான காற்று சுவாசிக்க முடியாமல், ஃப்ரீயாக நிற்க முடியாமல், நெருக்கத்தில் அப்படி புழுங்கி செத்துக்கிட்டு இருக்கான், இதை விட தப்பிச்சும் போக முடியாமல். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கிறீங்க. பஸ்ஸில் வர்றப்போ உங்களை தேடி வந்த அந்த ரசிகர்கள் என்ன பண்ணுறான், ரெண்டு பேரும் மோட்டர் சை பலர் மோட்டர் சைக்கிளில் வர்றான் செல்ஃபி எடுக்கிறதுக்கு. அந்த உங்கள் பஸ்ஸு மோ ஃப்ரண்ட் சீட்டில் வீலில் அடிபட்டு அவன் அந்த கீழே சரிகிறான், அதையும் கண்டுக்காமல் பஸ்ஸை கொண்டுக்கிட்டே வர்றீங்க. அந்த காட்சி வலைதளங்களில் வந்தவுடனே தான் உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் வந்து ரொம்ப கடும் கோபம் அடைகிறாங்க. அந்த பஸ்ஸை சீஸ் பண்ணியிருக்க வேணாமாயா, என்ன கட்சியா அது, கொஞ்சம் கூட ஒழுக்கம் இல்லாத கட்சியாக இருக்குது, அவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடே இல்லையே. நீதியரசர் கோவப்பட்டாங்களா இல்லையா? உங்கள் தொண்டர்கள் என்ன பண்ணுறாங்க? டிரான்ஸ்ஃபார் மேலே ஏறுறாங்க, கூரை மேலே ஏறுறாங்க, கூரையை பொத்துக்கிட்டு ஏறுறாங்க, லைட்டுக்கு கட்டியிருக்க அந்த மர கோபுரம் அது மேலே ஏறுறாங்க, மரக்கிளையில் ஏறி மரக்கிளை ஒடிஞ்சு விழுந்து கீழே ஒரு ரெண்டு பேர் தலையில் விழுவுறாங்க. ஒரு கடையில் செட்டு போட்டு வச்சுருக்காங்க தகர சீட்டு, அது மேலே ஏறி அது அப்படியே சரிஞ்சு பத்து பேர் மேலே விழுது, அந்த பத்து பேர் நூறு பேர் மேலே செய்கிறான். இவ்வளோ நெருக்கடியில் ஏழரை மணி நேரம் லேட்டாக வர்ற நீங்கள் பத்தாயிரம் பேர் கூடுவோன்னு சொல்லிட்டு இருபதாயிரம் பேரை கூட்டிட்டீங்க. கூட்ட நெரிசல், அது பெரிய ரோடு, அகலமான நாலு வழி ரோடு தான், அது ஃபுல்லாக ஜனங்கள் நிற்கிது. இதுக்குள்ளே பஸ்ஸு போனால் ம மக்களை ஒதுக்குற மாதிரி வரும். நீங்கள் ஒரு நூறு மீட்டருக்கு தள்ளியே நின்று பேசுங்கண்டு காவல்துறை கெஞ்சிருக்கு. அதெல்லாம் முடியாது, நான் அந்த பாயிண்டில் தான் போய் பேசுவேன், எனக்கு பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணுங்கிற மாதிரி புடிவாதம் பண்ணி Vijay அவர்களும் புஸ்ஸி ஆனந்தும் அந்த Athav Arjuna வும் என்ன பண்ணியிருக்கீங்க, அந்த மக்களை விளக்கிக்கிட்டு விரிச்சு விட்டுக்கிட்டு உள்ள பஸ்ஸை விட்டுருக்கிறீங்க.
அப்போ அந்த முப்பத்தி மூணு முப்பது அடி முப்பத்தி மூணு அடி நீளத்துக்குள்ள பஸ்ஸுக்குள்ள அந்த கேப்புக்கு மக்களை தள்ளுறப்ப என்ன ஆகும்? ஏற்கனவே டைட்டாக நிற்கிறாங்கல்ல, அதுக்கு மேலே தள்ளுனா என்ன ஆகும்? புரியுதா உங்களுக்கு? அப்போ தள்ளு முள்ளு, நீங்கள் தள்ளி விட்டது நீங்கள் தான். ஒருத்தனை ஒருத்தனை தள்ளி விட்டு அந்த பஸ்ஸை உள்ளே புஷ் பண்ணி உள்ளே விட்டோன்னா எல்லாம் மயக்கம் போட்டு ஒருத்தன் மேலே ஒருத்தன் உள்ள செத்து போயிட்டான். ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் நீங்கள் தாமதமாக வந்த நீங்கள் ம உங்களை பார்க்க வந்த தொண்டர்களோ ரசிகர்களோ செத்தானோன்னா ஒன்றரை மணி நேரத்தில் மெட்ராஸுக்கு ஓடி போயிட்டீங்களா? அது எப்படி அது எப்படி உடனே போக முடிஞ்சுச்சு தாமதம் இல்லாமல்? அப்போ உங்களுக்கு மக்களை பற்றி கவலை இல்லை. உங்கள் குடும்பத்தில் உங்கள் அண்ணனோ தம்பியோ அப்பாவோ மனைவியோ பிள்ளையோ இந்த மாதிரி அடிபட்டு இருந்தால் அப்படி ஓடி இருப்பீங்களா? கட்சி தலைவர் Vijay ஓடிட்டாரு, Athav Arjuna ஓடிட்டாரு, புஸ்ஸி ஆனந்த் ஓடிட்டாரு, நிர்மல்குமார் ஓடிட்டாரு, இது ஜான் ஆரோக்கியசாமி ஓடிட்டார், எல்லாரும் ஓடிட்டீங்களேயா? உங்கள் கட்சிக்காரன் எவனுமே இல்லையே. அப்போ இது என்ன உங்களுக்கு உங்களுக்கு பொறுப்பு இருக்குது? இது என்ன கட்சியான்னு கேட்குறாருல நீதிபதி அவர்கள். அப்படி ஓடி போயிட்டு இந்த பழியை தூக்கி எப்படியாவது காவல்துறை மேலேயுமா டிஎம்கே மேலேயுமா போடலாம்னு நினச்சிங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதெல்லாம் இல்லை, நாங்கள் மக்களை பாதுகாப்போன்னு முதல்வர் இரவோட இரவாக வந்து இறந்தவர்கள் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்கிறாரு, நிவாரணம் கொடுக்குறாரு, காயம் பெற்றவங்களை உடனே ஆஸ்பத்திரிக்கு அனுப்புகிறாங்க, மருத்துவ சிகிச்சை பண்ணுறாங்க. செந்தில் பாலாஜி சொல்கிறாரு, தனியார் ஆஸ்பத்திரி நீங்கள் வைத்தியத்தை பாருங்கள், பணத்துக்கு நான் பொறுப்புங்கிறாரு. அப்படி எல்லாம் ஸ்டெப் எடுத்து நல்லது பார்க்குறதே மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல. இப்போ நீங்கள் வந்து பழி போட நினச்சது முடியலை. என்ன ஒன்று பாஜகவுக்கும் இப்போ ரொம்ப சங்கடமாக போகுது. வேறு ஏதாச்சும் திசை திருப்பலான்னு அது பாஜக ஒரு அறிவாளி கூட்டத்தை அனுப்புது. அடேப்பா, நீதிக்கு பேரு போன ஹேமமாலினி அவர்கள் வர்றாங்க, அவங்க தலைமையில் எட்டு பேர் வந்து விசாரணை பண்ணி எப்படியாச்சும் ரூட்டை திருப்பலான்னா அதுவும் நடக்கலை. ஏன்னா இப்போ எல்லாரும் வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க, அபாண்டம் சொல்கிறதுக்கு எந்த சாட்சியும் இல்லாதனால மாட்டிக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே உங்களுக்கு முடியலை. அதனால் எப்படியாவது தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, இனிமேல் நம்ம கட்சியும் வேணாம் ஆட்சியும் வேணாம் ஒரு இதுவும் வேணாம், நம்ம தப்பிச்சா போதும்டா அப்படின்னு இவங்க நினைக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆனால் இதை வச்சு ஒரு பெரிய கலவரத்தை பண்ணி எப்படியாச்சும் Vijay வந்து ஸ்டாலினை திட்ட வச்சா ஸ்டாலின் அவர்கள் வந்து கோவப்பட்டு டக்குன்னு Vijay அரெஸ்ட் பண்ணிடுவார், அதை வச்சு அந்த நம்ம Vijay உடைய ரசிகர்களை தூண்டி விட்டு ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கலவரத்தை உண்டாக்கி திமுக அரசுக்கு ஒரு பெரிய நெருக்கடி கொடுக்கலான்னு பாஜக ஆர்எஸ்எஸ் போட்ட திட்டமும் ஜெயிக்கிறார். ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப நிதானமாக செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. ஏற்கனவே இந்த பாஜகவுடைய மூதறிஞர் எச் ராஜா சொல்லியிருக்காருல, Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்ட்டு. அதுக்கு என்ன அர்த்தம்? கருணாநிதியை விட ஸ்டாலின் அவர்கள் டேஞ்சரான ஆளுன்னு புரிஞ்சுதான் எச் ராஜா சொல்லியிருக்காரு. அது Vijay அவர்களுக்கு தான் புரியலை. கரெக்டாக ஸ்டாலின் காய் நவுத்திட்டாரு. அப்பா நம்மளுக்கு செய்ய வேண்டிய வேலை உயிரிழந்தவங்களை கண்ணியமாக அந்த அந்த உயிரிழந்தவங்களை அவங்கவுங்க வீட்டுக்கு ஒப்படைக்கணும், அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும். காயமடைஞ்சவங்களும் அவசரமாக உடனேக்கு உடனே ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சு அவங்களுக்கு சிகிச்சை கொடுத்து மேற்கொண்டு இற யாரும் இறந்துடாமல் பாதுகாக்கணும். அப்போ நம்மளை என்ன வேணாலும் திட்டிட்டு போகிறாங்க, பேசிட்டு போகிறாங்க. இப்போ மக்களை பாதுகாக்கணுங்கிறதுல அவர் கவனம் செலுத்தின உடனே இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் Vijay போட்ட திட்டம்லாம் ஃபெயிலியராக போச்சு.
இப்போ என்னாச்சு, அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு, நம்ம கைது பண்ணணுன்னு இருக்கக்கூடாது, நீதியரசர்கள் சொல்லட்டும் பொதுமக்கள் சொல்லட்டும் அப்படின்ட்டு தான் என்ன பண்ணிட்டாரு, ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு விசாரணை கமிஷனையும் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க்கு தலைமையில் ஒரு குழுவையும் போட்டு இதை விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இங்கே நடந்த குழப்பம் பூரா வெளியே வர ஆரம்பிச்சிருச்சுல. நீதிபதி அவர்களும் எல்லா காட்சியும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்களும் இப்போ கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தவெக தரப்பில் பதில் சொல்லவே முடியலன்னொன்னா ஐயோ நம்மளுக்கு இந்த கட்சியும் வேணாம், ஆட்சியும் வேணாம், அரசியலும் வேணாம், முதலமைச்சர் சீட்டு வேணாம், ஆளை விட்டால் போதுன்ட்டு தான் இந்த Athav Arjuna வை தூது விட்டுருக்காரு டெல்லிக்கு Vijay அவர்கள். அவர் தனி ஃப்ளைட்டு போட்டு டெல்லியில் என்னென்னமோ முயற்சி பண்ணியிருக்காரு, முடியலை. கடைசியில் முடியாத பட்சம் Rahul Gandhi யை சந்திச்சாவது எப்படியாவது எங்களை காப்பாற்றுங்க சாமி, எங்களை ஆளாவட்டா போதுன்னு பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு ஒரு வழக்கறிஞர் மூலியமாக. ஆனால் Rahul Gandhi அவர்கள் அதற்கு உடன்படலை அப்படிங்கிற மாதிரி செய்தி வருது. ஏன்னா Rahul Gandhi அவர்களுக்கு தெரியும்ல, அவர் வந்து நியாயத்துக்கு தான் துணை போவார். இப்போ கடைசியாக மாட்டிட்டு முடிக்கக்கூடிய இந்த தமிழக வெற்றி கழகம் கதை முடிஞ்சிச்சு, அரசியல் வந்து அஸ்தமனமாயிடுச்சுங்கிற ஒரு நிலையில் இருக்குதுங்கிற கருத்து தான் பரவலாக பேசப்படுது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்துள்ளபடி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் உள்ளது உள்ளபடி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து சேர நம்ம உள்ளத்துள்ளபடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும், நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.